இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கிக்கிட்ட முத்து மீனா கேட்ட கேள்வி இந்த மாதிரி இப்போ Siragadikka Aasai சீரியலிருந்து வெளியான ப்ரோமோ குறித்து பார்க்கலாம். ஸோ இன்னைக்கான எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, முத்து, மீனா இவங்க மூணு பேருமே சீதாவோட பிரச்சனை குறித்து பேசுகிறாங்க. முத்து தன்னை காப்பாற்றின போலீஸார்கிட்ட அருண் பற்றி கேட்டதாகவும் அதுக்கு அந்த போலீஸார் அவன் பழி வாங்குற எண்ணம் கொண்டவன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாகவும் தன்னுடைய அப்பா கிட்ட சொல்கிறாரு. இதை கேட்டதும் அண்ணாமலை முத்து சொல்கிறதையும் கவனிக்க வேண்டாம், சீதா காதலிச்சாலும் அவன் தவறானவனாக இருந்தாலும் அது தப்பாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா ரோகிணி ஷோரூம் போயிட்டு வீட்டுக்கு வந்து ஒரு ஐடியா பண்ணி லாபத்தை பெற்றதா சொல்ல அப்படி செஞ்சது தப்பு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்கிறாரு. கடைசியில் முத்து ஒரு பெண்ணை ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்க்கிறாரு. ஹாஸ்பிட்டலில் முத்து சேர்த்த அந்த பெண் தன்னுடைய காதலுக்கு வீட்டில் ஒத்துக்கலை அப்படிங்கிறதுனால தற்கொலை முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. என்னோட பொண்ணு காதலிச்சவரையே திருமணம் செஞ்சு வைக்க சொல்லி என்னோட மகன்கிட்டையும் என்னுடைய கணவர்கிட்டையும் நீ சொல்லுப்பா அப்படிங்கிற மாதிரி முத்துக்கிட்ட அந்த பெண்ணோட தாயார் வந்துட்டு கெஞ்சுறாங்க. அந்த இடத்துல மீனா ஒரு விஷயம் சொல்ல முத்து பார்த்தீங்கன்னா கோவப்படுறாரு. அதாவது க நல்லா அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்க, ஏன்னா நீங்கள் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணால் மட்டும்தான் அது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சீதாவோட அதாவது சீதா அருணோட காதல் விஷயத்துக்கு முத்து ஓகே சொல்லலை அப்படிங்கிறத குத்தி காமிக்கிற வகையில் மீனா சொல்ல இந்த இடத்துல முத்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்படுறாரு. ஸோ எனிவே இனி மீ மீனா அண்ட் முத்துக்கு இடையில பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே ப்ராப்ளம்ஸ் போயிட்டுருக்குது. ஸோ அருண் அண்ட் சீதாவோட கல்யாணத்துக்கு இந்த விஷயத்துக்கு அப்புறமா முத்து ஓகே சொல்வாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.